நீ வேற அம்மா அம்மா பாடிய தொலைவ.
எது அப்படியே அம்மா சாமானு பெருசு.
ஓ அப்பா, என் முதுகே உடைச்சுட்டான். நானே கவலைய.
அம்மா நல்லா கோஆபரேட் பண்ற அப்படி அழுத்து
என் பையன் பார்க்கல.
பார்த்தா அதையும் பார்த்துட்டு தான் இருந்தா அவ்வளோ.
அம்மா சரணம் சரண தாயே. என் தாயே உங்க பாத யாருட தாயே.
சவுண்டா வச்சு பாடு.
அண்ணா அண்ணா அண்ணா, அதே அதே லைன் இன்னும் ஒரு டைம், அதே ஃபர்ஸ்ட் லைன் இன்னொரு லைன், அதே டைம்.
அம்மன மல்லிக மலரி கொண்டு
என்ன உனக்கு நோக்காடு வந்துச்சு? ராகமே போடக்கூடாதா?
என் தாயே
What nonsense your talk? கொத்தவா
உங்க மலர் பாதம் நான் சரணம்.
இன்னொரு டைம் அப்படியே வச்சு. ஆ.
அம்மா
அம்மா வந்த
ஐயா ஆ
உங்க திருவடி பாதம் அம்மா என்ன வளர்த்தவனியே.
டேய் மகனே பகவான், நீங்க ஓட்டு போற உட்காருப்பா. அப்படியே ஆ
அம்மா நலத்தில உந்த பாதம் என்ன வளர்த்தவ திருவடிக்கு.
அப்படி அப்படி பார்த்து அழுத்த
அதை கொடுத்து எல்லாமே வெட்டி போச்சு.
மகன் தான்.
திருவடிக்கு
வந்து தாய்.
அம்மா,
மகனே
உங்களுடைய பாதங்களுக்கு உன் மகனாகிய பரதன் அநேக கோடி வந்தனைகள் செய்தேன் தாயே.
கண்ணு டா குடிமி, என்னமோ அப்புறம் சட்டம் பேசுனா எப்படி என் பையன்? இப்பேற்பட்ட பையனுக்கு பட்டம் கட்டக்கூடாதுங்கிற நீ எல்லாம்.
அவங்க சொல்லிட்டு போறாங்க விடுமா. ஏம்மா?
மகனே, தாயுடைய திருப்பாத்தியை பணிந்ததால இந்த கடல் சூழ்ந்த நெடிய பூ உலகில் இந்த கொடகிரி அயோத்தி மாநகரத்தில் என்றுமே குறைவில்லா செல்வத்தோடு நீண்ட ஆயுளோடு நீ சுகமாக வாழ்ந்திருக்க வேண்டுமடா என் மகனே, என் செல்வமே.
அம்மா,
கண்ணே, உன் பிரயாணமெல்லாம் எப்படி இருந்தது?
எனக்கு என்னம்மா குறை
ஆமா, என் தாயகத்துல உன் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்களா? தாத்தா பாட்டி சுகமா இருக்காங்களா?
சொல்ல வேண்டுமா?
வேலை வேலைக்கு சாப்பிட்டியா?
ஏம்மா நல்லா பொன்றங்களா பேரிச்சு பழம் திங்கிறான், சாப்பிட்டியான்னு கேக்குற?
பேரிச்சம்பழத்தின்னு வவுறு நிறையுமா?
மத்தாளக்காரன் டைரக்ஷன் உனக்கு.
இல்ல இல்ல இல்ல,
அம்மா,
நல்லா இரும்பு சத்தா
என்னப்பா?
இந்த அயோத்தி மாநகரத்துல இதோ கங்கா யமுனா காவேரி என்று சொல்லக்கூடிய புண்ணிய நதிகளை சென்று ஆயிரம் அந்தணர்கள் வேதம் ஓத நம்ம அண்ணனுக்கு இன்றைக்கு பட்டாபிஷேகம் சொன்னாங்களே.
எடுத்துட்டு இருக்கிறான். பாரு பாரு தூணாட்டம். அப்படி சொல்லுங்க.
இந்த அயோத்தி மாநகரமே ஒரே மௌனமா இருக்குதே. அம்மா, அம்மா,
ஏப்பா? ம்
அம்மா, எங்கள் அண்ணன் எங்க அம்மா, எங்க அம்மா, அம்மா, நான் சொல்லும் அம்மா, அம்மா, என் பேரான பெரிய கண்ணு, பெரிய கண்ணு. அம்மா, என் அண்ணா, எங்க அம்மா, எங்க அம்மா. அம்மா, இந்த அயோத்தியுமே சந்தோஷம்.
இருக்கக்கூடிய நேரத்துல மௌனமா இருக்குதே, எங்க அண்ணன்?
அண்ணனா? ஐயோ, வந்ததே வராதேம்மா. உங்க அண்ணனை பத்தி கேக்குறானே, இப்ப என்ன சொல்றது? மகனே, உன் அண்ணன் இருக்கிறாரா? இருக்கிறாரு. இருந்தாலும் இன்னைக்கு உங்க இடத்துல ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் சொல்ல போறேன்.
என்ன சந்தோஷமான விஷயமா?
ஆமாப்பா, ஆ, இப்படிப்பட்ட விழா கோலமாய் நம்முடைய அயோத்திமா நகரமே காட்சி அளிக்கிறது.
ஏமா
இதெல்லாம் எதுக்கா இருக்குன்னு நினைக்கிறேன் கண்ணே.
எதுக்காக?
இதுவெல்லாம் வேற ஒன்றுமே கிடையாது. நாளை விடிந்தால் இந்த கொடகிரி அயோத்திமா நகரத்தையே என் மகனாகிய உன் பரதனுக்கே பட்டாபிஷேகம் சூடுவதற்குத்தான்டா இந்த ஒரு கோலாகலம். ஆமா, இந்த அழகிய ஒரு வண்ணமயமான காட்சியும் இப்படி கோலாகலமாய் இந்த கொடகிரி அயோத்திமா நகரமே காட்சி அளிப்பதும் எல்லாம் நாளை உனக்கு பட்டாபிஷேகம் சூடுவதற்காக. அதனால் நீ இனிமே வேற எதை பத்தியும் நினைக்காத, எதை பத்தியும் பேசாத. நேரங்காலமா படுத்து தூங்கு. கொஞ்ச நேரத்துல உனக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகிறது. ஆயிரம் வேதியர்கள் வேதம் மோத உனக்கு இப்பொழுதே அரியணை மீது அமர வைக்கக்கூடிய கண்கொள்ளா காட்சி நான் காண வேண்டும். வா போகலாம் அரண்மனைக்கு.
அம்மா,
ஏன்பா
அரச குலத்துல தன்னுடைய மூத்த மகனுக்கு தான் பட்டாபிஷேகம். இது அரச குலத்தின் மரபு. அண்ணன் இருக்கும் போது எனக்கு எதுக்குமா பட்டாபிஷேகம்?
அண்ணன் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் பட்டாபிஷேகமா? தலைக்கு மேல வெள்ளம் போச்சு. நீ மூடி மறைச்சு நம்ம எதை சொல்ல போறோம்? மகனே, அண்ணன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு எப்படி பட்டாபிஷேகம் சூடுவது என்று கேட்கிறாய்.
அம்மா,
உங்க அண்ணன் இல்ல அயோத்தி மாநகரத்துல.
இந்த நாட்டை பட்டம் கொள்ள பட்ட சூடி கொள்ளக்கூடிய அண்ணன் இந்த அயோத்தி நகரத்துல இல்லையா?
ஆமாப்பா,
என்னம்மா சொல்ற?
உண்மைதான். இந்த அண்ணன் வார்த்தைக்காக என் அன்னையினுடைய வார்த்தைக்காக வேண்டி மகனே, உன் அண்ணன் அருளிடம் போய்விட்டான். ரகுநாயகனோ
எங்க அண்ணனா?
உங்க அன்னை வார்த்தைக்காக ஆறடியில் போய்விட்டான் உன் அண்ணன் ராமன். ஆமாப்பா, உங்க தாயாரின் வார்த்தைக்காக கண்ணே, அவன் காணதமோ எகினானே. அண்ணன் ராமனாரோ
என்னம்மா சொல்ற?
இந்த தாயுடைய வார்த்தைக்காக அவன் காணாம போயிருக்கிறான். அவன் அழுது இந்த அயோத்தியே
ஆமாப்பா.
உன் அண்ணனாகிய ரகுநாயகன் ராமன் நம்ம அயோத்தி நகரத்தில் இல்லப்பா.
அம்மா இப்படி சொல்ற
உண்மைதான். ஏன், என்ன காரணம்?
என்ன?
அதாவது என் மகனாகிய பரதன் நாடாள வேண்டும் என்ற ஒரு ஆசை நிறைவேற்றும் வகையில, கண்ணே மகனே, எனக்காக இந்த தியாகத்தை செய்வாயா? நீ நாட்டில் இருக்கும் வரை என் மகனாகிய பரதன் பட்டம் சூடி கொள்ள மாட்டான். அதனால் நீ நாட்டை விட்டு காட்டிற்கு போக வேண்டும் என்று நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக உனது அண்ணான் அண்ணனாகிய ராமன் அயோத்திமா நகரத்தை விட்டு விட்டு ஆரண்யம் போய்விட்டவனா மகனே பரதா.
அண்ணனாகி ராமச்சந்திரமூர்த்தி இந்த அயோத்தி பட்டம் கட்டி ஆளணும். நாங்க தமையமார்கள்லாம் அவருக்கு கைகட்டி அவல் செய்யணும். என் மனக்கோட்டை கட்டிருந்தோம் அம்மா. என் மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டை ஆக்கி விட்டி அம்மா. அம்மா நாங்க சேர்ந்து பிறந்த அம்மா. என் தாயே அம்மா நாங்க சேர்ந்து பாரு உன்ன அம்மா. எங்கள் அண்ணையோ அப்பா சொல்றேன், எங்க அண்ணன் காட்டுக்கு போய்விட்டாரா அம்மா? நாங்க கூடி பிறந்த அம்மா. எங்கள் அண்ணையோ அப்பா நாங்க கூடி பாலு விட்டப்பா. அப்பா இறக்காத போனாலும் இந்த நாட்டில நாங்க சேர்ந்தா பிறக்க போறோம். கூடி பிறக்க கோடி காலம் ஆகும் என்பாங்க, சேர்ந்து பிறக்க சேல காலம் ஆகும் என்பாங்க.
பரதா.
அம்மா, ஒரு தாய் வயிற்றுல பிறந்து தன் தம்பியே இந்த நாட்டை ஆளட்டுன்னு என்ன காட்டுக்கு போயிட்டாரா?
ஆமாப்பா.
அம்மா, தன்னுடைய மகன் இந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிற உனக்கு ஒரு பேராசை.
ஏப்பா?
தன்னுடைய மகன் இந்த நாட்டை ஆள்டா, இந்த நாட்டுடைய மகாராஜனுடைய அம்மா அப்படின்னு உனக்கு பெருமைகள் வந்து சேரும் அப்படிங்கிற ஆசை.
ஆ
ஏம்மா, அண்ணன் காட்டுக்கு போனார் இல்ல, அப்பா ஏன் தடுத்து நிறுத்தல?
ஆமா,
இதுக்கு அப்பா சம்மதித்தாரா?
எல்லாம் உன் தந்தையாருடைய சம்மதத்தோடு தானப்பா நடந்தது.
அம்மா,
ஆமா
அப்பா இப்ப எப்படி இருக்கிறாரு?
மகனே, நீ சொல்வதெல்லாம் சரிதான். வார்த்தைக்கு வார்த்தை கூட பிறந்தோம் கூட்டுப்பால் உண்டோ, சேர பிறந்தோம் சேரப்பால் உண்டோ. இப்படிப்பட்ட அண்ணன் தம்பிகளை பிரிப்பதற்கு உனக்கு எப்படி மனம் வந்ததுன்னு கேட்கறியே. இன்னைக்கு நீங்க ஒன்றா வாழலாம், எல்லாமே செய்யலாம். ஆனா நாளை ஒருவேளை உன் அண்ணனாகி ராமனுக்கு பட்டம் சூடிவிட்டா என் மகன் அந்த நாடாளும் மன்னனுக்கு அணிவிடை பணிவிடை வேலை செய்யக்கூடிய ஒரு கூலி ஆள் போல என் மகன் இருக்கும் காட்சியை நான் நினைத்து பார்த்தா இந்த பெத்த தாய் மனசு தாங்குமா? அதுக்காகத்தாண்டா என் மகன் பரதன் நாடாகட்டும்னு சொன்னேன். ஆனா உன்ன மாதிரி உன் அண்ணன் நினைக்கல. பெருந்தன்மையா தம்பி நாட்டை ஆளட்டும்னு விட்டுட்டு போயிட்டான். இனிமே பேசி பிரயோஜனம் இல்ல. நாளை காலைல விடிஞ்சா உனக்கு பட்டாபிஷேகம். உன் தந்தையாரும் அதுக்கு சம்மதித்து விட்டார்.
இப்ப அப்பா எங்க?
அப்பாவா?
அப்பாவா
மகனே, உன் அண்ணன் ராமனாகப்பட்டவன் நாட்டை விட்டு காற்றுக்கு போக வேண்டும், எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்கள் என்று சொன்ன உடனே அந்த சத்தியத்தை செய்துவிட்டு உன் தந்தையார் அக்கணமே அப்படியே மூர்ச்சியாகி மயங்கி கீழே விழுந்தார்.
சொல்லுமா?
அந்த வார்த்தை கேட்டு தாங்க முடியாமல் படிக்கி உன் அண்ணனை காட்டுக்கு அனுப்பிவிட்டு உன் தந்தையாரை காண சென்ற பொழுது மகன் எங்கே என்று கேட்டார். சுவாமி, ராமன் நாட்டை விட்டு காற்றுக்கு புறப்பட்டு போய்விட்டார் என்று சொன்ன உடனே என் மகன் என் அந்தி சாயும் காலத்தில் எனக்கு உதவாமல் போய்விட்டானா என்று சொல்லி அக்கணமே உன் தந்தையார் மாட்டு படுத்து விட்டார்.
பல்லாண்டு காலமா நம்ம அப்பா புத்திர சந்தானம் இல்லாத பெருத்ததோ ராட்சச யாகத்தை செய்து ஒரு புத்திர காமாட்சி யாகத்தை செய்து மூன்று தாய்க்கு நான்கு ஆண் மக்கள் பிறந்தோமே. எங்க அப்பா உயிர் போக நிலையில நாங்க ஒரு பிள்ளை கூட எங்க அப்பாவுக்கு நாங்க உதவாத போயிட்டோமே. அம்மா
பரதா,
தன் மகன் நாட்டாள வேண்டும் என்று பேராசையால அநியாயமா எங்க அப்பாவை கொன்னுட்டியே.
ஐயோ அம்மா, அப்பா இறந்துட்டாரு,
நாடாளக்கூடிய அன்னை
காட்டுக்கு போயிட்டாரு. அம்மா பரதா,
அம்மா அந்த மூத்த மகன் கொல்லி வச்ச நம்ம தந்தையார் எங்க தெய்வம் பதிக்காதிடுவார் அண்ணையோ. அம்மா நான் இளைய மகன் கொல்லி வச்ச நம்ம தந்தையார் எங்க தெய்வம் பதிக்காத மாட்டார் அண்ணையோ.
மூத்த மகன் இருந்திருந்தா நம்ம அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எமச்சடங்கெல்லாம் செய்வாரு. மண்ண காட்டுக்கு போயிட்டாரு. இதோ பெருத்த படைகளோடு காட்டுக்கு சென்று இந்த அயோத்தி மாநகரத்துக்கு எங்க அண்ணனை அழைத்து வர்றேன்.
நீயா?
ஆமா, ஆனா சூரிய குலத்துல வாக்குப்பட்டு நம்ம அப்பாவோடைய சாவுக்கு காரணமா இருந்துட்டு அம்மா.
ஐயோ பரதா,
உன்னை பெத்த தாய் என்று சொல்வதற்கு வெக்கப்படுறேன்.
ஆயிரம் வார்த்தை நீ எள்ளி நகைத்து பேசினாலும் சரியே, இனி நீ அழைத்தாலும் கூட உங்க அண்ணன் ஒருபோதும் அயோத்தி மாநகரத்துக்கு காலடி நான் சொல்லாமல் வைக்க மாட்டான். நான் சொல்வதை கேள். இருந்தாலும் உனக்கு பட்டாபிஷேகம் சூடுவது உண்மை. நான் சொன்ன வார்த்தையை கேட்டு அயோத்தி நீ பட்டம் சூடிக்கொள்ளடா மகனே பரதா, பட்டம் சூடிக்கொள். நான் சொல்வதை கேள்.
அம்மா, தான் நாட்டை ஆண்டா என்ன, தன் தம்பி நாட்டை ஆண்டா என்ன அப்படின்னு பெரும் மனதோட தன்மையோட நம்ம தம்பியே இந்த நாட்டை ஆளட்டும் அப்படின்னு மலர்ந்த முகத்தோடு போனாரே எங்க அன்னை. அவர் எங்க தான் மகன் தான் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு பெருமை பெத்துக்குவதுக்காக இந்த அயோத்தி விட்டு போ அப்படின்னு சொன்னியே, நீ எங்கம்மா?
என்ன சொன்னாலும் சரி, உனக்கு பட்டம் சூடுவது என் மனதிலே ஏற்பட்ட ஒரு நிபந்தனை. எனக்காக ஏற்றுக்கொள்ள கூடாதா?
அன்னை இல்லாத இந்த அயோத்தி ஒரு பொழுதும் பட்டம் கட்டுக்கொள்ள முடியாது. புறப்படுறங்காட்டுக்கு அண்ணனை அழைத்து வர்றேன்.
வேண்டாம் வேண்டாம்
இந்த அயோத்தி நகரத்தை என் அண்ணனுக்கு பட்டம் சூட்டி வைக்கிறேன்.
பைத்தியக்காரா,
போயிரு.
நான் சொல்வதை கேள். உன் ராமனை வளர்த்தவன் நான். அவனுக்கு குணாதிசயம் என்ன, அவன் எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும். நீ ஆயிரம் வார்த்தை அடுக்கடுக்காக சொன்னாலும் அண்ணன் வரமாட்டான். என் வார்த்தையை கேட்டு பட்டம் சொல்லிக் கொள்ள முடியுமா முடியாதா?
எங்க அண்ணனை எப்படி கூட்டிட்டு வரணும், என்ன செய்யணும் எனக்கு நன்கு தெரியும். போயிரு. அண்ணா, அண்ணா, எங்க
என்னோட
என்னோட.